PARAM PORUL JOTHI PARAM PORUL JOTHI PARAM PORUL JOTHI PARAM PORUL JOTHI.
இறைவன் மீது அன்புடையோருக்கு வணக்கம். எனது பெயர் சிங்கைமீனாட்சி. விழுப்புரத்திலிருந்து உரையாடுகின்றேன். பகுதி நாற்பத்தி எட்டு. மகான்களின் மகத்துவம். பரம்பொருள் ஜோதி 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 பரம்பொருள் ஜோதி. அதாவது மகான்களை பற்றி நினைப்பதற்கும் மகான்களை பற்றி உரையாடுவதற்கும் அரும் பாக்கியம் செய்திருக்க வேண்டும். அந்த பாக்கியம் எமக்கு கிடைத்தமைக்கு மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். அதாவது சூரிய தியானம் பற்றி கூறியிருந்தேன். அதாவது சூரிய தியானத்தில் சன்மார்க்க பணி அப்படிங்கிறது மிக தூய்மையான பாதை. அதாவது ச சன்மார்க்கம் என்பது உடை அடையாளத்திலோ அல்லது மற்ற தேவையில்லாத வாழ்நாட்களை குறைக்கக்கூடிய சுவாச நட்டத்தை அதிகரிக்கக்கூடிய செயல்களை எல்லாம் செய்வதெல்லாம் சன்மார்க்க பணி அல்ல. அதாவது அவர்களுக்கு அன்றாட உணவுக்கு தேவை, அடுத்தது உடை, இருப்பிடம், இந்த மூன்று தேவைக்கு உண்டான பணிகளை மட்டும் நிரந்தர வருமானம் ஓரளவு கிடைக்கிற மாதிரி பணிகள் செய்து கொள்ள வேண்டும். யாரிடமும் கையேந்தக்கூடாது. பணிகளை ஏற்படுத்தி கொள்ளலாம். எளிமையான பணியாக இருக்கலாம், எழுத்து பணியாக இருக்கலாம், அல்லது ஏதாவது சின்ன சின்ன பணிகள் வந்து அந்த உடலுக்கு எவ்வளோ குறைவாக உழைப்பு தர முடியுமோ அந்த மாதிரி ஓரிடத்தில் உட்கார்ந்திருக்கிற மாதிரியான பணிகளை செய்து கொள்ளலாம். அதே போல் சிறிதாக தான் நடக்க முடியும். ரொம்ப அதிகமாகலாம் ஆறு கிலோமீட்டர் ஏழு கிலோமீட்டர் இந்த மாதிரிலாம் நடக்க முடியாது. ஆகவே எந்த அளவுக்கு அவர்கள் வந்து பணிகளை குறைவாக வைத்துக் கொள்கிறார்களோ அந்த அளவுக்கு உடல் நல்லா ஒத்துழைப்பு கொடுக்கும். காரணம், ஆரம்ப கட்டத்தில் சுறுசுறுப்பாக இருப்பார்கள். நாட்கள் செல்ல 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 அந்த சுறுசுறுப்பு கொஞ்சம் குறைவது இயல்புதான். காரணம், அந்த இறை உணவு ஒழுக்கம் கடுமையாக இருந்தால் ஓரளவு அவர்களால் சுறுசுறுப்பாக இருங்க இயங்க முடியும். அந்த உடலுக்கான ஒழுக்கம், அந்த உரையாடல் இதெல்லாம் வந்து ஒரு கட்டுப்பாட்டை மீறி சென்று விட்டால் அந்த இறை உணவானது உள்ள உள்ள உள்ளுறுப்புகளை தூய்மை செய்யாமல் விட்டுவிடும். அது வந்து ஒரு மருந்தாக ஒரு உணவாக செயல்படக்கூடியது உண்டு. ஆகவே அதற்கு தூய்மையாக வைத்து கொள்ள வேண்டும். அந்த தூய்மை பணிக்கு ஒரு சில செயல்களை ஆசிரியர்கள் மூலம்தான் கற்றுக்கொள்ள முடியும். தானாக வந்து எதையும் செய்ய முடியாது. ஆகவே ஆசிரியருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அவர்கள் என்ன கூறுகிறார்கள் என்று தெளிவாக ஒரு முறைக்கு பத்து முறை கேட்டுக்கொண்டு செயல்பட வேண்டும். அது மட்டுமல்ல, தன் மாணவர் நல்லா வாழ வேண்டும் என்றுதான் ஆசிரியர் விரும்புவார். சில விஷயங்களை திட்டி தான் சரி பண்ணுவார். அதற்காக கோபித்து கொண்டு ஐயோ ஆசிரியர் நம்மளை திட்டிவிட்டாரே என்றெல்லாம் செல்வது தவறு. அதாவது குச்சை எடுத்து அடிக்காத குழந்தை, நல்ல தாய் தகப்பன்ட்ட குச்சால அடி வாங்காத குழந்தை வெளி உலகத்தில் நல்ல ஆசிரியரை பெற முடியாது. அதே போல் ஆசிரியரிடம் திட்டு வாங்காத குழந்தைகள் மேலே வர முடியாது என்பதுதான் உண்மை. ஆகவே இதெல்லாம் வந்து சின்ன சின்ன விஷயங்கள்ல தவறு வரும்போது அவர்கள்லாம் திருத்தக்கூடிய உரிமை அவர்களுக்கு மட்டும்தான் கொடுக்கப்பட்டிருக்கு. பெற்றோர்களுக்கு குழந்தைகளை அடித்து திருத்தும் உரிமை கொடுக்கப்பட்டிருக்கு. அதே போல் ஆசிரியருக்கு திட்டி பணி செய்ய வைக்கும் உரிமை அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் அல்ல, இந்த சூரிய தியானம் வந்தவர்களுக்கு மலம், சிறுநீர் இவையெல்லாம் நிற்கக்கூடிய ஓ ஓரளவுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஆகவே இந்த இறை உணவை எந்த அளவு அவர்கள் தக்க வைக்கிறார்களோ அந்த அளவுக்கு உடல் வந்து பக்குவப்பட ஆரம்பிக்கும். ஆகவே வீணாக பேசி கதை பேசி அந்த இறை உணவை பெற தகுதி இல்லாதவர்களுக்கெல்லாம் வந்து அந்த உடலை ஒழுக்கமாக வைத்திருக்க தகுதி இல்லாதவர்களுக்கெல்லாம் வந்து அந்த ஞான அறிவு இல்லாதவர்களுக்கெல்லாம் பேசி விரயம் பண்ணக்கூடாது என்பதுதான் உண்மை. ஆகவே அதெல்லாம் வந்து இன்னைக்கு புற வாழ்க்கையில் நிறைய பேர் ஈடுபட்டு கொண்டிருப்பதனால், அவசியமும் இருப்பதனால் கொஞ்சம் கடுமையாக இருக்கும். ஆனாலும் அதை கடைபிடிக்க தான் வேண்டும். பக்தி இருக்க வேண்டும். இறைவனை எந்நேரமும் நினைக்க வேண்டும். கடவுளை அடைவதற்கு தான் இந்த பணியை ஒழிந்து வேற எது பெருமைக்காக அல்ல. அதனால் அன்பு இருக்க வேண்டும். உள்நோக்கம் சரியாக இருக்க வேண்டும். நான் இந்த உடலை கோயிலாக மாற்ற வேண்டும். என்னுடைய பணி வந்து இறை சேவை, மக்களுக்கு தொண்டு செய்ய வேண்டும், மக்கள் நலமுடன் வாழ வேண்டும், என்னால் முடிந்த உதவிகளை மக்களுக்கு நல் விஷயங்களை செய்து தர வேண்டும் என்கிற உள்நோக்கம் இருக்க வேண்டும். ஏதோ எல்லாம் இலவசமாக கிடைத்தது, நம்மளை ஏதோ பெருசா வந்து தேர்வு செய்து விட்டார்கள் என்ற பெருமையெல்லாம் இங்கு கிடையாது என்பதை புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். ஆகவே அன்போடு பணிவோடு இருக்க வேண்டும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.